அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த பகுதியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விரும்பியவர்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்க செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு தாந்திரிகத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தாந்திரிகத்துக்கு நமக்கு பயன்படக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கசகசா. இந்த கசகசா பார்த்தீங்க அப்படின்னா சமையலுக்கு பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். மேலும் நாம் சமையலுக்கு மற்றும் டெய்லி யூஸ் பண்ணுற சில பொருட்களில் நமக்கே தெரியாமல் பல வசிய குணங்கள் அந்த பொருட்களில் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய பொருட்களில் தான் இந்த கசகசாவும் ஒன்று. இந்த கசகசா பார்த்தீங்க அப்படின்னா எதற்காக பயன்படுதுன்னா, நாம் நினைத்த காரியத்தை நமக்கு நிறைவேற்றவும் விரும்பியவர்கள் நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கவும் நமக்கு இந்த கசகசா ரொம்பவே உதவியாக இருக்குது. இந்த கசகசாவை நாம் எப்படி பயன்படுத்தினா நமக்கு நாம் விரும்பியவர்கள் நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இருப்பாங்க அப்படின்றத நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த தாந்திரிகத்தை யார் யாரெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். நான் இந்த தாந்திரிகத்தை யார் யார் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கணவன் மனைவிக்கு செய்யலாம், மனைவி கணவனுக்கு செய்யலாம், மேலும் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக செய்யலாம், மேலும் காதலில் இருக்கிறவங்க ரெண்டு பேரும் காதலிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா காதலன் காதலிக்காக பண்ணலாம், காதலி காதலனுக்காக பண்ணலாம். வேறு ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை இன்னொருத்தர் வந்து அடையணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. மேலும் தவறான காரியங்களுக்கு இந்த செயல்முறையை நீங்கள் செய்யக்கூடாது. இதனால் உங்களுக்கு நிச்சயமாக பலன் எதுவும் கிடைக்காது. இப்போது இது எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கக்கூடிய கசகசாவை என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய வலது கையில் வச்சு நல்லா இறுக்கமாக இந்த மாதிரி மூடிட்டு, யார் உங்களுக்கு உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணுமோ, அதாவது நீங்கள் விரும்பியவர்கள் யார் உங்களுக்கு உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணுமோ அவங்களுடைய பெயரை ஒன்பது முறை நீங்கள் உச்சரிக்கணும். அவங்களுடைய பேரை உச்சரித்து முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் இந்த கசகசாவை கொட்டி உங்களுடைய தலகாணி அடியில் வச்சிருங்க. தினமும் தூங்கும்போது உங்களுடைய தலகாணி அடியில் அந்த பேப்பரில் போட்ட கசகசாவை எடுத்து உங்களுடைய தலைகாணி அடியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தூங்கணும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் செய்து வரும் பட்சத்தில் விரும்பியவர்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருப்பாங்க. மேலும் அவங்களுடைய செயல்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துப்பாங்க. உங்களை அளவுக்கு அதிகமாக விரும்புவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த தகவலை ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளுடைய சேனல் அதிகமாக இருக்குது. அதனால் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
நம்ம சேனல்ல ஜாயின் பண்ணுங்க. நீங்க ஜாயின் பண்றதுக்கு செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நம்ம சேனல் பேஜ்ல ஜாயின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கேட்கும். அதுல எண்பத்தி ஒன்பது ரூபா அப்படிங்கிற பிளான்ல ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்க போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்துக்க முடியும். நார்மல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இந்த வீடியோஸ் பார்க்க முடியாது. நம்ம சேனல்ல ஜாயின் பண்ற எல்லாருக்குமே இந்த வீடியோஸ் கிடைக்கும். அதனால மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரங்கள் தாந்திரிகங்களை தெரிஞ்சுக்கிட்டு அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கிறோம். இந்த அரிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்ம சேனல்ல ஜாயின் பண்ணுங்க. நன்றி.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் நூறு ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.